அனைவருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சிக்கு நன்றியுரை தேவைகளை அதை ஆறு உதயகுமார் அவர்களே செஞ்சு முடிச்சிட்டாரு எல்லாரும் நன்றி சொல்லிட்டாரு அதனால் இந்த குழு வந்து அந்த பகுதியை விட்டுருக்கப்படியா ராசி அலப்பன் அண்ணன் வந்து உலக நாயன் கமல்ஹாசன் அவருடைய மனசாட்சி இந்த தமிழ்நாட்டில் சூரியன் பவுர் அப்படிங்கிறது சூரியன் பௌர் அப்படி சூரியன் பவுர் அப்படி கமலாசன் மாற்றி ஆட்சி பேசும் மங்களநாதன் குருக்கள் அவர்கள் நிகழ்ச்சிக்கு நானும் உதயகுமார் அவர்லாம் அதுக்கு அவர் ஒரு முக்கிய காரணம் ஒரு விஷயத்த மங்களன் குருக்கள் அவர்கள் இவரைக்கும் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஆயிரம் படத்துக்கு பூஜை போட்டிருப்பார் ஒவ்வொரு பட பூஜைகளையும் அந்த படம் வெற்றி அடைய வேண்டும் அந்த படம் இயக்குனர் வெற்றி அடைய வேண்டும் அந்த படம் குடிச்சிருக்க லாபம் வர வேண்டும் என்று அத்தனை படங்களுக்கும் மனப்பூர்வமாக சாமியை வேண்டி பூஜை பண்ணுவார் இன்னைக்கு அவர் பையன் இந்த படத்துல ஒரு கதனை நடிச்சிருக்கிறார் அப்ப அவரோட இத்தனை இயக்குனர்களை வாழ்த்தணும் இத்தனை ஹீரோக்களை வாழ்த்தணும் இத்தனை கதாநாயகளை வாழ்த்தணும் இன்னைக்கு நம்ம பையனை வாழ்த்துருக்கு ஆள் வர வேண்டும் என்று அந்த எண்ணம் அந்த எண்ணத்துக்கு தான் இத்தனை கூட்டம் இத்தனை அவரோட பையன் ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி அறிமுகப்படுத்தி சில வார்த்தை பேசணும்னு சொன்னார் அவர் பேசுனது மழலை ஓகே மழலை இவரை ஹீரோவாக வச்சு படம் எடுக்கிற அந்த நல்ல எண்ணம் உயர்ந்த உள்ளம் எல்லா இடத்துலையும் வந்துருக்கூடாது ரிஸ்க்கு சரியாக வருமா பயப ஆனா ஒரு நல்ல தான் என் ராஜா வந்து அவரை அவருக்கு பேச்சு வரணுங்கிறது அவசியம் இல்லை நம்ம பேசணும் அவசியம் இல்லை மக்கள் அவங்களை பத்தி பேசணும் ஸ்ரீகிரி அவர்கள் அவர் பேசுறாரு இல்லையோ மக்கள் அவரை பத்தி பேசணும் அந்த காலம் வரும் அதுக்கான வெற்றி அந்த படம் தரும் எண்பது இல்லை சுதா சந்திரன் அப்படின்னு ஒரு கதாநாயகி கேள்விப்பட்டிருப்பீங்க அவங்க ஒரு விபத்தில் ஒரு கால் போயிடுச்சு கால் இல்லை போயிடுச்சு அதுக்கப்புறம் கட்டக்கால் வச்சு வாழ்ந்தாங்க ஆமா அவருடைய முதல் படம் மயூர் ஒரு கால் இல்லை ஆனால் அந்த படத்தில் அவங்க பரதநாட்டிய நாட்டிய கேரக்டர் பரதநாட்டிய கேரளா அப்போ ஒரு கால் இல்லாத ஒரு கதாநாயகியை பரதநாட்டியம் ஆட வச்சு ஒரு இயக்குனர் இயக்கிருக்காருன்னா எவ்வளவு கட்சி எவ்வளவு துணிச்சல் எவ்வளவு நம்பிக்கை அந்த நம்பிக்கை இயல்ராஜாவுக்கு இருக்கு நான் செஞ்சேன் இங்க வந்து இந்த ஊனம் வருஷம் ஊனம்ங்கிறது எவனுக்கு மனசு சரியில்லையோ எவனுக்கு மனசு குறைபாடு இருக்கோ அவன் தான் ஊனமான மனிதன் மனசில் நல்ல மனசு மனசுள்ளவன் எந்த கையில் இருக்கோ நல்ல மனசு இருக்கு அவன் நிறைவான மனிதன் இவ்வளவுதான் இப்போ வரைக்கும் குறித்து நான் பாராட்டேன் அப்புறம் இந்த படத்தில் ராசியால் குறிச்சுன்னா திராவிட சித்தாந்தம் அவர் இருக்குது அதனால அந்த பாட்டெலாம் ஜாதி பாட்டெலாம் போட்டிருக்கிறார் அவர் டிராவட சித்தாந்தும் இல்லை மனித சித்தாந்தம் இருக்கு டிராவல சித்தாந்தம் இருந்தால் ஒரு குருக்களோட பையனை தான் ஹீரோ மாட்டார் ஒரு குருக்களோட மதுரை ஒரு குருக்களோட பையனை ஹீரோ ஆகியிருக்காருன்னா அது மனித சித்தாந்தம் அது நம்பிக்கை சித்தாந்தம் அது சமூதர்மம் அது சமூக நீதி இது இதுக்கும் மற்றதுக்கும் சம்பந்தம் இல்லை வாழ்த்துக்கள் ஆதிதகுமார் அவர்கள் இருந்து கரெக்டாக இரராஜா பாராட்டினார் படங்களில் வந்து நம்ம சமூகத்திலே காட்டணும் நம்ம படங்களை வந்து சமூக நீதியை சொல்லணும் நம்ம திரைப்படங்கள் வாயிலாக சம தர்மத்தை சொல்லணும் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும் அவன்தான் உண்மையான கலைஞன் சமூகத்து மீது அக்கறை உள்ள கலைஞன் படம் ஓடினா போதும் இப்படி ஒரு பண்ணி எழுதப்பட்டு ஒரு பாட்டு கீட்டு வச்சு படம் கிட்டான போதும் வசூலம் போதும்னா அது வந்து கலைஞர் அது வியாபாரி நல்ல கலைஞர்னா நல்ல விஷயங்கள் சொல்லணும் ஆனால் அந்த ஜாதி கேட்கிறான் ஜாதி இருக்கிறான் பாடல் ஒவ்வொரு வரிகளும் சூப்பர் அது ஒரு வரி மனுஷனை மனுஷனை மதிக்கணும் ஜாதியத்தை கூட்டம் மிதிக்கணும் ஒரு எளிமையான வரி ஆனால் ஜாதியத்தை கூட்டம் மிதிக்கணுங்கிறதுல அந்த ஒரு அந்த ஒரு ஐடியா அறிக்கை கொண்டு வராங்க ஒழிக்கிறது அழிக்கிறது ஜாதிய படத்துல ரொம்ப தான் இன்னொரு படத்துல பெரியாரெல்லாம் கட்டினாரு நல்ல விஷயம் கலைஞரை கட்டினாரு எம்ஜிஆர கட்டினாரு ஆனா ஒரு பெரியாரோட தாக்கம் அப்படி இருக்குங்கிறது புரிஞ்சுக்க முடியாது நம்ம நாட்டில் என்ன பண்றோம் பெரியார் மாதிரி ஒரு சமூக சீர்திருத்த ஆள் இல்லை சமூக சீர்திருத்தம் ஒரு பகுத்தறிவாளர் மூட எதிரானவர் பெரியார் ஆனால் இன்னைக்கு காலம் காலம் இன்னைக்கு என்ன சொல்றான் பெரியார் வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு அவர் நாத்தியன் ஆயிட்டோம் சாமியில் சொல்லுவார் அவ்வளோதான் பெரியார்னா அவர் சாமியில் சொல்றவர் கடவுள் கும்புற முட்டான்னு சொன்னவர் அவர் இந்து மதத்துக்கு எதிரானவர் எது உங்க சுயநலத்துக்கும் உங்க கொள்கைக்கும் உங்க கோட்பாட்டுக்கும் அடக்கிட்டாங்க பெரியார் ஒரு சமூகத்தில் மிகச்சிறந்த ஒரு சீர்திருத்தவாதி பெண்ணடிமைக்கு எதிரானவர் ஜாதி வேணாம் வேணாம்னு சொன்னவர் ஜாதிக்கு ஜாதியை ரோட்டில் அடிக்கணும் குரல் கொடுத்தவர் அதுக்காக வாழ்ந்தவர் ஒரேவர் கேள்விதான் பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதி அமைப்பு இருந்ததா பெரியார்க்கும் போது ஜாதி இருந்தது இருந்ததா பெரியார் போது ஜாதி இருந்தது ஜாதி கட்சி இருந்ததா பெரியார் இருக்கும்போது ஜாதி இருந்தது ஜாதிக்கு ஒரு தலைவன் இருந்தானா அப்ப பெரியார் ஜாதி ஒழிச்சுட்டார ஒழிச்சிட்டார்க்கு சொல்லிட்டு நீங்க ஜாதி வளர்த்துட்டிய ஜாதி அமைப்பு ஒரு பக்கம் ஜாதி சங்கம் ஒரு பக்கம் ஜாதி கட்சி ஒரு பக்கம் ஒரு ஜாதி ஒரு தலைவர் ஒரு பக்கம் ஜாதி இல்லைன்னு சொன்ன பெரியார வந்து ஒவ்வொரு ஜாதிக்காரனும் தான் அரசியல் லாபத்துக்காக போஸ்ட்ல போட்டாலே அது பெரியார் பட்ட துரோகம் தயவுசெய்து பெரியார உங்க ஜாதி உங்க கோட்பாடு அடக்காதீங்க அவர் பறந்து விருந்த பகுத்தறிவாளன் அவர் நாத்தியன் பெரியார்த்தியன் பெரியாரி சாமியில் அவர் மூட நம்பிக்கைக்கு எதிரான இருக்க அவர் பக்திக்கு எதிரானவர் அல்ல மூட நம்பிக்கை வேற மூட நம்பிக்கை சாமி மாத்த முடியாது சாமி அடிக்க முடியாது நம்ம பழக்க வழக்கங்கள் வழிபாடு முறைகள்ல சரியாக இன்னைக்கு இருக்கு இன்னைக்கு ஒத்துக்கிறோம் இன்னைக்கு சில வழிபாடுகள்ல மூட நம்பிக்கைகள் இருக்கு அதத்த ஒழிக்கணும் தவிர யாரையும் சாமி ஒழிக்க முடியாது ஜாதி நம்ம மாணவர்கள் ஜாதி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வரோம் இப்போ திடீர்னு நீதிபதி சந்துரு அவர்கள ஸ்கூலில் ஆசிரியர் ஜாதி பார்த்து கொடுங்கிறார் ஏ மாணவர்களுக்கே ஜாதி வேணாங்கிறா நீ ஜாதி பார்த்து ஆசிரியர்ல அந்த அந்த அந்தந்த பகுதிகளில் ஜாதி பார்த்து ஆசிரியர்ல போடுனா என்னங்கிறது அப்ப நீயும் ஒன்று பண்ணுங்க ஆசிரியர்கிட்டையும் சேரும்போது அப்படி ஜாதி சேர்த்து வாங்குங்க நாடு நாசா போகும் மாணவர்கள் ஜாதி சான்று வாங்குறதே கிடும் இப்போ கலந்து சில விஷயங்களுக்காக வாங்குகிறாங்க இப்போ உன் ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் தான் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் யார் எந்த பசங்க சேர்ந்தாலும் எந்த மாணவர்கள் சேர்ந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் ஜாதி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு மதம் அப்படிங்கிற அப்போ பொதுவாக விண்ணப்பம் பேர் அப்பா முகவரி எந்த நாடு மதம் இதெல்லாம் இருக்கும்

அந்த குற்றம்பத்தில் ஜாதி பார் நிரப்பாதீங்க யாருக்கும் ஜாதிப்ப ஜாதி அடிப்படையில் சலுகைகள் பெறுவது குற்றமில்லை அது ஒரு இது இல்லை பொருளாதாரியாக பின்னுக்கு இங்கே வந்து நிறைய அப்போ யாருக்கு தேவையோ அவங்க தனியாக ஜாதி கொடுத்து அது சலுகில் பட்டு கொள்ளட்டும் இலவச புக்காக பெட்டுக்கொள்ளும் இலவச சீரோட யார் பட்டு கொள்ளட்டும் தப்பே இல்லை எல்லோருக்கையும் ஜாதி கேட்காதீங்க யாருக்கு ஜாதியோ அவங்க ஜாதி விளவை கேட்டோம் ஜாதி கொஞ்சம் குறைகளுக்கு ஒரு வழியா இருக்கும் நீ இப்ப இந்த ஆசிரியர்கள் ஜாதியை கேட்டா எங்கேயும் முடியும் இப்போ மாணவர்களும் ஜாதியை கேட்கறது ஆசிரியர்களையும் ஜாதியை கேட்கறது அப்ப இது மாதிரி எத்தனை இப்படி ஜாதி ஒழிக்க முடியும் திரைப்படத்துறை தான் ஆரம்ப காலத்துல இருந்து ஜாதி ஒழிப்புக்கு கோல் கொடுக்குது அரசியல் இல்ல அரசியல் ஜாதி வளர்த்துது ஓட்டுக்காக ஜாதி வளர்த்துது ஓட்டுக்காக ஓட்டு ஓட்டுக்காக ஜாதி மக்கள் பிரிக்குது எந்த பகுதியில எந்த ஜாதி அதிகமா இருக்கணும் அங்கே அவங்களுக்கு சீட்டு கொடுக்குறது எப்படி ஜாதி ஒழியும் நந்தனார்ல இருந்து எத்தனையோ படங்கள் இன்று வரைக்கும் ஜாதிக்கு எதிராக சம திரையூர்ல இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஜாதிக்கு எதிரான படம் தமிழ்நாட்டுல ஜாதிக்கு எதிரான எத்தனையோ படங்கள் வந்த வரிசையில் இந்த சூரியனும் சூரியகாந்தியும் ஒரு ஜாதிக்கு எதிரான படம் இப்போ நாட்டில் ஒரு பெரிய ஒரு சொன்னா யார் ஜாதி வேணாங்கிறானோ அவனை வந்து ஜாதி இல்லைன்றானு எவன் ஜாதி இருக்கு இருக்குறானோ அது அவனை சமூக நீதிங்கிறானு எக்கி ஜாதி எப்படி பேச முடியும் இன்னைக்கு ஏழு ராஜா ஜாதி வேணாங்கிறாரு ஜாதி எத்தி கூட பிரிங்கிறாரு இவர் வந்து என்னன்னா ஜாதி வரிய ஏன் ஜாதி தான் உசக்தி ஏன் ஜாதி தான் அப்படி ஜாதி பேசுறவங்க ஜாதி வரிய முதல்ல சினிமாவுக்கு சினிமாக்காரனுக்குள்ள ஒரு உணர்வு அரசியல்வாதிக்கு வந்தாலே ஜாதி ஒளியும் யாரும் பேசல போடாதீங்க எங்களுக்குள்ள உணர்வு வேதம் புதிய வரலையா பாலு தேவர் அனுப்பாரு சத்யராஜ் இந்த பையன் கேட்பான் பாலுங்கிறது உங்க பேரு தேவர்ங்கிறது யாரும் பட்டமா ஒரு அற அதை என்ன சொல்ல முடியும் ஒரு கலைஞன் இது மாதிரி எத்தனை விஷயங்கள் முன்னாள் தம்பி கே பாடுறது சொல்லையா ஜெமினி கடைசியில் வந்து ஒரு ஒரு கர்நாடக பாடகர் அவர் ஒரு சமூகத்தை அதாவது பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் அவர் பையன் கமலஹாசன் எங்கே போய் சேர்வாரு தாழ்த்தப்பட்ட மக்களோட போய் சேர்ந்துவார் இதனாலயே அப்பா தூக்கி வெளியே கொடுப்பாங்க கருத்து எல்லாருமே சொல்லி பாரதியார் சொல்லியிருக்காரு வாரசி இருக்காரு கே பாக்கியராஜ் அவர்கள் எத்தனையோ அவர் வந்து முந்தாள் முடிச்சு தூள் நூச்சி எத்தனையோ படங்கள் குடும்ப வைப்பாங்க கதை எடுத்துக்காரு ஆனா இது நம்மால் இன்னொரு படம் ஒரு முடிவற்ற

திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் இயக்குநர் பெரிய ஒரு வெற்றி உடையினராக உருவாக வேண்டும் நடித்த விக்ரம் கதாநாயகன் ஸ்ரீஹரி அப்புக்குட்டி நம்ம மியூஸ் டேரக்டர் ரவி பிரியன் அனைவரும் நடிகரும் சரி டெக்னிஷன் டெக்னிஷனும் சரி இந்த படத்தின் பிறகு வெற்றிப்பட நடிகர்களாக வெற்றிப்பட தொழில் தொழில்நுட்ப கலைஞராக வளர வேண்டும் வாழ்த்துக்கள் நன்றி